இளைஞர் யுவதிகள் சாதாரண தொழில்களில் ஈடுபடுவதில் அவர்கள் விருப்பம் குறைவு. கடந்த காலங்களை போன்று விவசாயம் செய்வதிலும் வயல்களிலே ஏனைய வர்த்தகத்தில் ஈடுபடுவதில் அவர்கள் ஆர்வம் காட்டுவதில் இன்று அவர்களுக்கு இருக்கின்ற ஆர்வமெல்லாம் இந்த புதிய தொழில்நுட்பம்தான். இந்தியா இன்று எங்கேயோ முன்னேறி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் எவ்ரி மினிட் அவர்களுடைய தொழில்நுட்பம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களுடைய சிலபஸ், எங்களுடைய சிஸ்டம் எல்லாமே நாங்கள் இன்னும் அந்த பழைய முறையிலே தான் எங்களுடைய மாணவர்களுக்கு நாங்கள் கல்விகளை கற்பித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே பல்கலைக்கழகத்திலே 3 வருஷம் 4 வருஷம் அவர்கள் பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்றுவிட்டு இறுதியிலே எடுக்கின்ற அந்த பட்டத்தை கொண்டு இன்று வெறும் பாடசாலைகளுக்கு போய் வெறுமனே ஒரு ஐடி ஆசிரியராக மாத்திரம்தான் அவர்களால் செயற்படுத்த முடியும். அதற்கு அப்பால் சென்று இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்பதற்கு பங்களிக்க முடியாத ஒரு நிலையிலே ஒவ்வொரு ஐடி கிராஜுவேட்ஸும் இருக்கிறார்கள். ஆகவே பல்கலைக்கழகம் தொடக்கம் அந்த சிலபஸிலே நாங்கள் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். கௌரவ அமைச்சர் அதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். கல்வி அமைச்சோடு இணைந்து நாங்கள் அறிந்த சில நேரங்களில் அந்த பல்கலைக்கழகங்கள் சிலபஸை மாற்றுவதற்கு யூஜிசிக்கு அனுப்பினால் ஆஃப்டர் 1 இயருக்கு பிறகுதான் அதில் இருக்கிற கேள்விகளுக்கு கூட பதில் அனுப்புகிறார்களாம். அது இதிலே இப்படி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அதுக்கு பூரண ஒத்துழைப்பு நாங்கள் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அதற்கான நடவடிக்கைகள் எடுத்து உண்மையிலே நான் பாராட்டுகின்றேன்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
உங்களுடைய அரசாங்கம், ஜனாதிபதி இந்த டிஜிட்டலைசேஷனை கொடுக்கின்ற முக்கியத்துவம் உண்மையிலே பாராட்டத்தக்கது. இது என்றோ இந்த பணிகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். உண்மையிலே அது நல்ல ஒரு வரவேற்க ஒரு விஷயம். ஆகவே இது வெறும் ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குட்பட்ட விஷயம் அல்ல, ஒரு பாரிய சப்ஜெக்ட்ஸ். ஆக அதற்காக நீங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பையும் பெற்று அதனை நீங்கள் வளப்படுத்த வேண்டும் என்று, இதில் இருக்கிற குறைகளையும் அவற்றை நிவர்த்திப்பதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.